அனைவருக்கும் வணக்கம். இந்த பரிகார வகுப்பு காலையிலேருந்து எடுத்து மிகவும் வியப்பு வியக்கிற அளவுக்கு இருந்தது. இது வரைக்கும் நானும் நிறைய ஜோதிட ப பாடங்களை கற்றுக்கிட்டு இருந்திருக்கேன், படிச்சிருக்கேன். இது மாதிரி ஒரு லாஜிக்கோட ஒரு பரிகாரத்தை சொன்னது வியப்பாகவும் ஆச்சரியமாகவும் ரொம்ப பிரமிக்கத்தக்க வகையில் இருந்தது. அருமையான பயனுள்ள ஒரு பரிகாரம் இது. வந்து உண்மையிலேயே கேட்கும் பொழுது உடம்பெல்லாம் சிலுக்குது. கண்டிப்பாக இதில் இந்த பரிகாரம் நாம் செஞ்சு பார்த்து வாழ்க்கையில் கண்டிப்பாக வெற்றி அடைவாங்க. நம்ம வரக்கூடிய கிளைண்ட்டுகளுக்கு சொல்லி அவங்களும் இதில் வெற்றி பெறுவாங்கள ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை வந்திருக்கு. ரொம்ப மிகவும் பயனுள்ளதாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. இதில் செஞ்சு எல்லாரும் சக்ஸஸ் அடைவாங்க. இந்த வ இந்த வகுப்பை ஐயா வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது மிகவும் ரொம்ப எங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கோம். இது வந்து நிறைய, அதாவது ரொம்ப அதிக செலவில் பொருள் செலவில் பண்ணி அந்த பரிகாரத்தை செய்கிறதுக்கு இந்த ஏழை மக்கள் கீழ் கீழ்நிலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வசதி வாய்ப்பு இருக்காது. பட் ஆனால் அவங்க வந்து அவங்களும் வந்து இந்த இதை வந்து பயன்படுத்தி அவங்க வாழ்க்கையில் பல வெற்றிகளையும் நன்மைகளையும் அடையிறதுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்ததுனால ஐயாவுக்கு மிகவும் நன்றி. வாய்ப்புக்கு நன்றி. நல்லது, ரொம்ப சந்தோஷம்.
நம்மளுடைய ஒம்பது கிரகம் நம்ம உடம்புக்குள்ள எப்படி வந்து நம்ம ஜாதகத்தில் வானசாஸ்திரம் மேலே இருக்குது, பூமி கீழே இருக்குது, இந்த கிரகங்கள் எல்லாம் நம்ம கூட எப்படி வேலை செய்யுது, அது எந்த வழியில் வருதுன்னு உங்களுக்கு யாராவது தெரியுமா? ஒம்பது கிரகங்கள் ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த ஜாதகத்துக்கு ஒம்பது கிரகம் நல்லா இருக்குதான்னு பார்க்குறாங்க. அப்போ அந்த ஒம்பது கிரகம் ஒரு மனிதனுக்கு எப்படியோ ஒன்று வேலை செய்யுது. ஒரு ஒரு கிட்டத்தட்ட சுக்கிரன் திசை முடிய சுக்கிரன் திசை வரப்போகுதுன்னா சுக்கிரன் திசையில் சுக்கிரன் புத்தி முப்பது மாதங்களாமா? அதுக்கு முன்னாடி என்ன திசை? அப்போ கேது திசை முடிஞ்சு சுக்கிரன் திசையில் சுக்கிரன் புத்தி வந்தோடனே எனக்கு வேலை செய்யலேன்னு அவங்க கேட்குறாங்களே, அதுக்கு காரணம் என்னென்னா கேது திசை முடியறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி இருந்த சுக்கிரனோட திசைக்குண்டான அலைவரிசை நம்மக்கிட்ட வந்துட்டு இருக்குது. வந்து நம்மளுக்கு சுக்கிரன் திசையில் சுக்கிரன் புத்தி நாளைக்கு வருதுங்கிறதுக்கு அது எப்போவோ கிளம்பிடுது. என்னங்கம்மா மழை வருதுன்னு எப்படி மேகமூட்டமாகி அப்புறம் தான் மழை வருது, அதுபோல் ஒரு கிரகம் நம்மளை நோக்கி வருது. சரி, இது வந்து நம்ம மேலே எப்படி படுதுன்னு தெரியணுமல்ல. ஒன்பது கிரகங்களுக்கு நம்மளுடைய உடம்புல ஒன்பது துவாரங்கள் இருக்குது, அது வழியில தான் வருது. புரிஞ்சுங்களாம்மா? அப்போ அந்த ஒன்பது கிரகங்களை காலையில் எந்திரிச்சு யாரெல்லாம் அந்த நவகிரகத்தினுடைய அந்த சிலைக்கு பொட்டு சந்தனம் வச்சு பூஜை பண்ணி சாமி கும்பிட்றாங்களோ அவங்க கிட்ட தான் அந்த நவகிரக தோஷம் இருக்காது. அது எல்லாரும் ஜோதிடர்கள் அந்த ஒரு சின்ன விக்கிரகம் ஒரு ஒரு தட்டில் வச்சு எல்லாருமே ஒரு தண்ணி ஊற்றி கழுவி விக்கிரகத்துக்கு பொட்டு சந்தனம் வச்சு ஜோசியருக்கு முதல்ல நவகிரகத்தை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வர்றவங்களோட ஜாதகத்தில் இருக்கிற நவகிரகத்தை தொட்டைன்னா அவரோட கர்மம் உங்களுக்கு வராது. என்னங்க ஐயா?
ஏன்னா அவர் எத்தனையோ பாவம் பண்ணியிருப்பார். நம்மக்கிட்ட ஒரு ஐநூறுரூவா ஜாதகம் கொடுத்து அந்த பாவத்தை கையில் கொடுக்குறாரு, ஜாதகத்தை கையில் கொடுக்கல. அப்போ எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரிய நம்ம சக்தி வாய்ந்தவங்கன்னு பாருங்க. ஐயா, பெத்த பிள்ளைய எந்த பக்கம் திரும்பாமல் வளர்த்தி வாழும் பண்ணி யாருன்னே தெரியாத ஒரு மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடி யாரை நம்புறாங்கன்னு சொல்லுங்களேன். ஜோதிடரை நம்புறாங்க. அப்ப நவகிரகத்தினுடைய தூதர்கள் ஜோதிடர்கள். அப்ப நவகிரகம் வந்து நம்மளகிட்ட வந்து பெரிய ராஜாவுக்கே நேரம் சரியில்லைனாலும் ஜோதிடர்கிட்ட வந்து கணிச்சு தான் ஆகணும். அப்போ ஆண்டவனுக்கு அடுத்த பவர் யாரு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லுங்க. அப்போ எவ்வளவு பெரிய மகத்துவமான சக்தி அது. அப்போ இதைய வந்து ஜோதிடம் ஒரு திடமா சொல்லுங்கிறக்காகத்தான் ஜோதிடம்னு பேர் வந்தது. சோதிச்சு திடமா சொல்லு, இது நடக்கும்னு சொல்லுங்க. நீங்க கணிதம் தவறா போயிருந்தாலும் கூட உங்க வாக்கு சித்தியாச்சுன்னா அது அந்த தேதி நடத்து ஜோசியருடைய கௌரவத்துக்காகவாது அது நடக்கும். ஜோசியருடைய நம்மளுடைய பவர் அது இவர் சொல்லியிருக்கிறாரு. எத்தனையோ பேர்த்துக்கு நல்லது பண்ணவர். இவர் இந்த விஷயத்துல தோத்துட்டாருன்னா ஊருக்குள்ள கெட்ட பேர் ஆயிருன்னு வாக்கு பளிச்சாவது இந்த தேதியில இடம் வாங்குவீங்கன்னு சொன்னா கடவுள் நமக்காக அமைச்சு கொடுப்பார் அவர் ஜாதகத்துக்கு. அதனால தான் திடமா சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இது ஜோசியம் கிடையாது, ஜோதிடம். ஒவ்வொருத்தரும் நீங்க ஜோதிடம்னு பேர் வைக்க, நீங்க ஜோசியரான்னு கேட்டால் நான் ஜோதிடர்னு சொல்லணும். அது ஜோ அதை சோதிச்சு திடமா சொல்லு. சாதகம் பார்க்க வர்றாங்கன்னு சொல்றாங்கல்ல, நான் சாதகம் பார்க்க போறேனுங்கிறாங்க. அப்போ அங்கே என்ன தப்பு நடக்குது? உங்க வீட்டில் பாதகமாக போயிட்டு இருக்கக்கூடிய வாழ்க்கையை அதை சாதகமாக்கறக்காக சாதகம் பார்க்கறக்காக சாதகமாக வர்றீங்க. உங்க வீட்டில் பாதகமாக நடந்துக்கிட்டு இருக்குது, அந்த ஜோதிடர்கிட்ட போகணும். அந்த பாதகத்தை சாதகமாக மாத்துறக்காக ஜாதகத்தை எடுத்துட்டு ஜாதகக்காரர்கிட்ட வர்றாங்க. அதனால சாதகம் பார்க்க வர்றாங்க. இது கரெக்டுங்களா ஐயா? இதெல்லாம் சின்ன சின்ன அடிப்படை தானே. ஏன்னா அவங்களுக்கு பாதகம், ஒரு கீழே விழுந்து வண்டியில் அடிபட்டாரு, ஜாதகத்தை எடுத்துட்டு வர்றாரு. ஒரு குடும்பம் பிரிஞ்சு போச்சு, ஜாதகத்தை எடுத்துட்டு வர்றாரு. ரெண்டு பேரும் அடிதடி பண்ணிட்டாங்க, ஜாதகத்தை எடு. அப்போ அங்கதான் பாதகம் நடக்குது. அந்த பாதகத்தை சாதகமாக மாத்துறதுக்கு அவங்களுக்கு தெரியல. அதனால நம்மகிட்ட வர்றாங்க. நம்ம கிட்ட ஜாதகத்தை கொண்டு கொடுத்தா அந்த நேர காலம் சரியில்லைம்மா, இதுக்கு இந்தந்த வழிமுறைகள் செஞ்சு போனீங்கன்னா இந்த பாதகம் சாதகமாக மாறுன்னு ஜோசியர் நீங்கள் ஜாதகம் பார்த்து சொல்கிறீங்க. அதான ரூல், கரெக்டுங்களா ஐயா? அப்போ இது உண்மைதானே? அப்போ நம்ம ஜோசியர் காலையில் எந்திரிச்சு அந்த நிம்மதியை நீங்கள் உட்கார்ற இடத்துல உங்களுக்கு என்னென்னமெல்லாம் நவகிரகத்தினுடைய அந்த நட்சத்திரம், அந்த திதி, யோகம், கரணம், கிழமை, இதை காலையில் எந்திரிச்சு எந்த மந்திரம் சொல்கிறோமோ இல்லையோ இந்த பஞ்சபூத மந்திரத்தை சொல்லி அந்த சாதகத்தை நீங்கள் வாங்கினீங்கன்னா அவங்க பிரச்சனை உங்கள் மைண்டுக்குள்ளே நிற்கும். கரெக்டாக சொல்லிடுவீங்க.
நம்ம ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு இருக்கும், இன்றைக்கு ஜோதிடம் பார்க்க வருபவர்கள் அப்படின்னு எழுதி போட்டுருவோம். இந்த நட்சத்திரக்காரு, இந்த ராசி உள்ளவங்க, இந்த லக்கணம் உள்ளவங்க இன்ன கேள்வி கேட்டு இங்கே வந்துட்டு இருக்கிறாங்கன்னு எழுதி போட்டுருவோம். அவர் பைக்குள்ள ஜாதகத்தை வச்சிருப்பார். அவர் வந்து பார்த்தோன்னே அவர் நட்சத்திரமா போர்டில் இருக்கும், அவர் ராசி லக்கணமெல்லாம் போர்டில் இருக்கு. இவர் பயந்துட்டு உட்காந்துருப்பாரு, நம்மளோட ஜாதகம் கொடுக்கவே இல்லை, இங்கே எழுதி போட்டுக்கிறாரு தேதி வேறையான்னு. அப்போது மிராக்கலாக இருக்குமா இருக்காதுங்களா? அந்த ரகசியம் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? நீங்களே எழுதி போட்டு ஜோசியம் பார்க்கலாம் இல்லைங்க. இன்னைக்கு என்ன நட்சத்திரம் சொல்லுங்கம்மா? மிருகசீரிசம். சந்திரன் எங்கே போயிட்டு இருக்கிறாருங்க? திருவாதிரை போயிட்டு இருக்கிறாரு இன்னைக்கு. அப்ப திருவாதிரை நட்சத்திரம், இன்னைக்கு மிருகசீரிச நட்சத்திரம் இன்னைக்கு எத்தனை மணி வரைக்கும் இருக்குதுங்க? என்னங்கம்மா? நாலு ஐம்பது வரைக்கும் மிருகசீரிசம். அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா, மிருகசீரிசத்துக்கு உண்டான துணை நட்சத்திரம் எது? திரிகோணம். மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், இந்த நட்சத்திரத்தை எழுதிருங்க போர்டில். அதுக்கு அடுத்து நாலு ஐம்பதுக்கு மேலே நீங்கள் ஜாதகம் பார்த்துருக்கும் போது போய் மாற்றிட்டு இருக்க முடியாது. அடுத்து திருவாதிரை, சுவாதி, சதயம், இந்த நட்சத்திரத்தை எழுதிருங்க. அதுக்கு உண்டான மிதுனம், துலாம், கும்பலக்கணத்தை எழுதிருங்க. மிதுனம், துலாம், கும்பராசி எழுதிருங்க. இன்னைக்கு ஜாதகம் பார்க்க இவங்க மட்டும் தான் ஜோசியம் பார்க்க வருவாங்க, வேற யாரும் வர மாட்டாங்க. இறைவன் கொடுக்க நினைப்பதை மனிதன் தடுக்க முடியாது. எந்த நட்சத்திரம் இன்னைக்கு பிரபஞ்சத்தில் போயிட்டு இருக்குதோ அவங்களுக்கு மட்டும்தான் தன்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிட்டு இன்னைக்காவது நம்ம ஜாதகம் பார்க்க போலான்னு பிரபஞ்ச தோண்டி கரெக்டாக அந்த நட்சத்திரக்காரே உங்க முன்னாடி வந்து உட்காந்துருப்பாங்க. செக் பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு இல்லைங்களா? என்னங்கம்மா? அம்மா சொல்லுங்க. ஆ, லக்கணத்தை சேர்ந்து எழுதிருங்க. மிதுனம், துலா, கும்பம் அதையும் எழுதிருங்க. ஏன்னா அந்த உயிர் அங்கே பிறந்திருக்கும். அதே போல் அன்னைக்கு மட்டும் அந்த திதி, நட்சத்திர, யோக, கரணை எழுதிருங்க. இதில் இந்த அஞ்சில் ஒன்று அவங்க தான் இருப்பாங்க. இந்த பிரபஞ்சம் வந்து அவங்கள தான் கூட்டிகிட்டு வர, வேற யாரையும் கூட்டிகிட்டு வராது. சரி, அவங்க என்ன கேள்வி கேட்டு வருவாங்கன்னு எழுதிட்டா இதை விட நீங்கள் இப்போ ஜெயிச்சிருப்பீங்களா ஜோசியத்தில்? என்னங்கம்மா? அவங்க என்ன கேள்வி கேட்டு வர்றாங்கன்னு பிரசனத்தில் சொல்ல வேண்டிய விஷயத்த சாதகத்திலேயே இதுக்கு தான் வந்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டா பிரச்சனை முடிஞ்சு போச்சா? இது பிரசனத்தில் போய்த்தானே ஒரு சில விஷயம் அவங்க என்ன ஜாதகம் பார்க்க வந்திருக்காங்கன்னு நம்ம பிரசனம் போட்டு சொல்லுவோம். பிரசனமே போடாமல் சொன்னால் பெரிய விஷயம் தானே. சரி, இப்போ நல்லா தெரிஞ்சுக்கங்க, பிரசன்னம் பார்க்காம அவங்க எதுக்கு வந்திருக்கிறாங்கன்னு தெரியணும் இல்லைங்களா? கரெக்ட் தானுங்க. இப்போ இன்னைக்கு சந்திரன் மிதுனத்தில் போயிட்டு இருக்குது, அப்படித்தானுங்க? உங்க ஜாதகத்துல உங்க ஜாதகத்துல மிதுனத்தை எந்த கிரகமெல்லாம் பார்க்குதோ அந்த கேள்விதான் கேட்க வருவாங்க, வேற எதுக்கு வர மாட்டாங்க. புரியுதுங்களாம்மா? இன்னைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய கோச்சார சந்திரனை உங்க பிறந்த ஜாதகத்துல மிதுன ராசியை எந்தெந்த கிரகமெல்லாம் பார்க்குது? இப்ப குரு பார்க்குதுன்னு வச்சுக்கோங்க. கும்பத்துல ஒருத்தருக்கு ஜோசியம் பார்க்க வர்றாரு, அவருக்கு அஞ்சாம் பார்வையை எங்க பார்க்கும்? மிதுனத்தை பார்க்கும். அவங்க வந்த நோக்கமே குழந்தை பத்தி கேள்விதான்.
ஒரு சனி பார்க்குது, தொழிலை பற்றி தான் கேள்வி. சூரியன் பார்க்குது, அப்பாவோட பிரச்சனை என்னைக்கு தீரும், அப்பாவோட சொத்து எப்போ வரும். சந்திரன் தான் பார்க்குது, நான் என்னைக்கு தாயாக போகிறேன். புதன் பார்க்குது, நான் என்னைக்கு வந்து தாய் மாமனுடைய உறவு எனக்கு கிடைக்கும். இந்த கேள்வி தான் அந்த தூண்டுதல் வரும். இதை நீங்கள் தெளிவாக தெரிஞ்சிட்டீங்கன்னா ஜாதகத்தை வாங்கும் போது இன்னைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய கோச்சார சந்திரனை வெறும் வெறும் ராசி கட்டத்தை நீங்கள் முதல் போட்டுக்குங்க, சந்திரனை மட்டும் போட்டுக்குங்க. அவங்க ஜாதகத்தில் எந்த கிரகம் பார்க்குதோ அதை மட்டும் போடுங்க. ரெண்டு கிரகம் மூணு கிரகம் போடுவீங்களா? இந்த கேள்வியவே எந்திரிச்சு போக வரைக்கும் கேட்டுட்டு இருப்பார். இதுதான் அவருக்கு வேணும். எப்படி எப்படிங்கம்மா இனிமேல் நீங்கள் அப்படி பார்க்குறீங்களா? இன்னைக்கு மிதுன ராசியை போ, அவர் மிதுன ராசியில் அவங்க வர்றவங்களோட ஜாதகத்தில் மிதுனத்தை மட்டும் அவங்க பிறந்த காலத்தில் எந்த கிரகம் பார்க்குதோ அந்த கேள்விதான் அவங்க கேட்க வந்திருப்பாங்க. நீங்கள் மாற்றி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா மட்டும்தான் ஜோசியர் சரியில்லைன்னு பிரச்சனை. ஏன்னா அவர் வந்த நோக்கம் இதுதான். இன்னைக்கு பிரச்சனையே இன்னைக்கு மிதுனம் தான். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா இனிமேல் இன்றைக்கு ஜோசியம் பார்க்க வர்றது நீங்கள் எழுதி போட்டுருங்க. அவங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்தோன்னே இதுக்கு தான் வந்துக்குன்னு எழுதி போட்டுருங்க. இன்னும் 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 கொஞ்சம் ஓவராக போய் சொல்லணும்னா, வணக்கம் ஐயா வணக்கம், இன்னும் கொஞ்சம் அதிகமாக டெப்த்தாக உள்ளே போய் சொல்லணும்னா கோச்சாரத்திலேயே இன்னைக்கு மிதுனத்தை எந்த கிரகம் பார்க்குதுன்னு பாருங்க. எல்லா கிரகத்திலையும் என்னங்கம்மா கோச்சாரத்திலேயே இன்னைக்கு போயிட்டு இருக்கக்கூடிய சந்திரனை அந்த கோச்சார கிரகம்.